நேற்றுக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சம்பவங்களை வந்து பண்ணி வச்சிருக்காங்க சாண்ட்ராவும் திவ்யாவும். இன்னொரு பக்கம் வந்து நீ அழுதாலும் சரி, மெடிக்கல் ரூம் போனாலும் சரி, மாத்திரை போட்டாலும் சரி, என்ன வேணா பண்ணு, ஆனா எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில வந்து நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு தள்ளுறதுலேயே ரொம்பவே குறியா இருந்துட்டு இருந்தாரு. சரி ஏப்பா எங்களுக்கு தான் வேலை கொடுத்தீங்களே, நாங்க செய்யறோம் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துட்டு செய்யறாங்க, படுத்துட்டு செய்யறாங்க, உட்காந்துட்டு செய்யறாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நேற்றுக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. இதெல்லாம் என்ன அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்கலாம். லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. நேற்றுக்கு பாத்தீங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மரை வந்து ரெண்டு பேர் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன்னு திவ்யா, இன்னொன்னு சாண்ட்ரா. நிறைய பேர் வந்து சாண்ட்ராவுடைய பேர் தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கனியோட பேர் சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ராவுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கனியை கூட நம்மள ஜெயில போட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக்ல வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் கூட தான் ஜெயிலுக்கு போனாங்க. அதனால அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே புலம்பிட்டு இருந்தாங்க. அதனால இதெல்லாம் வேண்டவே வேண்டாம், அவளை எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது, வேற யாராவது வந்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு கொஞ்சம் கண் சகை எல்லாம் காமிச்சவும் செஞ்சாங்க. இதெல்லாம் இவங்க பேசி வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திவ்யா அவருக்கு வந்து அதிகப்படியான வாக்குகள் கொடுத்துட்டாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பிரஜன், கமருதீன் இவங்கெல்லாம் வந்து திவ்யா சாண்ட்ராவுக்கு தான் அதிகமான வாக்குகள் கொடுத்தாங்க. அதாவது கனி அவர்கள் தான் போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு, இல்லைன்னா ரம்யா போயிருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில் வந்து திவ்யா அவருக்கு வந்து சில வாக்குகள் மட்டுமே கொஞ்சம் அதிகமானதுனால திவ்யாவும் சாண்ட்ராவும் ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருச்சு. ஆக்சுவலா பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்காக bigg boss அவர்களும் பாத்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருப்பாரு. அந்த சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் நீங்க தான் செய்யணும். குறிப்பா பாத்ரூம் கழுவுறது, கிச்சன்ல இருக்கக்கூடிய வேலைகளை கிளீன் பண்றது, அதுக்கப்புறம் சமைக்கிறது, அதுக்கப்புறம் எல்லா வேலைகளும் நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க வேலை செய்யறாங்களா பாக்குறதுக்காக விக்ரம் கிட்ட வந்து அவங்க வேலை பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சமைப்பாங்களா சமைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் குள்ள இருந்துச்சு. அதுக்கேத்த மாதிரி பிக் பாஸும் பர்கர் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் பாரு இன்னைக்கு தூங்கலைன்னா கூட பரவாயில்ல, இன்னைக்கு வச்சு செஞ்சிடுறேன், வேலை வாங்கிடுறேன், அவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டு தான் நான் தூங்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விக்ரம் வந்து யோசிச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் பண்ண அலப்பர் தான் அல்டிமேட். இதுல வந்து திவ்யாவுக்கு வந்து பயங்கரமான தலைவலி. அவங்க மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டேப்லெட் சாப்பிட்டுட்டு சரி கொஞ்சம் டீ குடிச்சா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க. ஸோ டீ வந்து நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பால் எங்க அப்படின்னு சொல்லி தேடும்போது எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா பால் எல்லாம் நீங்க எடுக்கக்கூடாது, ஆல்ரெடி ரம்யா அப்புறம் கனி இவங்கெல்லாம் கேட்டுட்டு போனாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் இல்லைன்னு வந்து சொல்லிட்டேன், நீங்க பால் எடுத்து டீ எல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன எஃப்ஜே பாலுக்கெல்லாம் போய் எப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்க, உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ஒரு மாதிரி வந்திருக்கு, டேப்லெட்லாம் போட்டிருக்கேன், தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டிருக்கேன், ஏன் கொஞ்சம் கொடுக்க மாட்டீங்களா, ஒரே ஒரு கிளாஸ் கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனா எஃப்ஜே என்ன சொல்றாருன்னா, நானால தரவே மாட்டேன், இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து கொடுத்தேன் அப்படின்னா அதுக்கப்புறம் மத்தவங்க எல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க, நாளைக்கு வந்து பத்தலை அப்படின்னா நான் தான் பதில் சொல்லணும், அப்படி நான் ஒண்ணு கொடுத்து நான் நல்ல பேர் வாங்கிக்கணும் அவசியமே எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் எஃப்ஜே வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
இதுல திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்து நைட்ல வந்து டீ எல்லாம் போட்டு குடிச்சிருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து இல்ல இல்ல நான் தரவே மாட்டேன், நான் வந்து கேப்டனா இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ண விரும்பல. ஏன்னா நாளைக்கு வந்து ரம்யாவோ கனியோ எல்லாரும் வந்து கேட்டாங்க அப்படின்னா என்னால பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதனால உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு திவ்யா வந்து பயங்கரமான கோவம் வந்துருது. கோவம் வந்து நீ கொடுக்கவே தேவையில்லை, நீ கிளம்பி போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சாண்ட்ரா அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சில வார்த்தைகளை வந்து விடுறாங்க. குறிப்பா என்ன இவன் இவ்வளவு சீப்பா வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் லிவிங் ஏரியாக்கு பக்கத்துல வந்து சேர் போட்டிருப்பாங்களே, அதுல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா இவங்க 3 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரச்சனைலாம் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்ப வந்து FJ வந்து சொல்றாப்ல, என்ன நீங்க வந்து சீப் சீப் அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருக்கீங்க, அப்படியே சீப்பா இருந்தானே இருந்துட்டு போட்டோம், நான் கேப்டனா என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவு தான் எடுத்தேன், எல்லாரும் கேள்வி கேட்டாங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியணும், அப்படி இருக்கும்போது என்னால அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தார். இவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இவங்க பண்ண அலப்பறைகளை வந்து கண்டிப்பா வந்து விஜய் சேதுபதி சாட்டர்டே எபிசோட்ல பேசுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம்.